صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்விற்கு எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் அனைவரும் மீதும் உரித்தாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள். இவர்களின் அசல் பெயர் வந்து அபுல் அப்பாஸ் ஆகும். இவர்கள் வந்து பனு ஹாஷிம்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருந்த, எங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்கன்னா ஷீபே அபு தாலிப் என்ற குடியில வந்து அவங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எதுக்குன்னா மக்கால வந்து அவங்க வந்து ஊர் தள்ளி வச்சிட்டோடனே அவங்க ஷீபே அபு தாலிப் என்ற படுகொலையில வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல பிறந்தவங்க தான் இவங்க. இவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இடத்துல வந்து அவங்களுடைய பரக்கத்தினாலும் பிரியத்தினாலும் சின்ன வயசுலயே அவங்க ரொம்ப நல்லவங்களா தெரிந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய வயசு ஆகும்போது அவங்க வந்து பஹருல் இல்மி என்றும் பஹருல் இல்ம் என்றும் ஹிப்ருல் உம்மா என்றும் தர்ஜுமாத்துல் குர்ஆன் என்றும் சுல்தானுல் ஆரிஃபின் என்றும் புகழ் கொண்டு வாழ்ந்தார். இவங்க வந்து நான்கு கலீஃபாவுடைய காலத்தில் நல்ல பணியா நல்லா நன்றதா நன்றாக பணியாற்றி பிறகு முஆவியா அவர்களுடைய மகன் யசீதுடைய காலத்துலதான் இவங்க வந்து வஃபாத் ஆனாங்க. இவங்க வந்து ஹிஜ்ரிக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தாங்க. அப்போ அவங்களுடைய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவர்களுடைய தாயும் இவங்களும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இவர்கள் தான் இவர்கள் வந்து பத்து வயசா இருக்கும் போது வந்து பத்து வயசா இருக்கும் போது குர்ஆன் முழுசா மனப்பாடம் பண்ணிட்டாங்க, மனனம் செஞ்சுட்டாங்க ஃபுல்லா. அதுக்கப்புறமா இவருடைய பதிமூணாவது வயசுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மறையிறாங்க. ஆனா அப்போ கூட இவங்க வந்து குர்ஆனுடைய பெரிய முஃபஸிரனா திரு முஃபஸிரனா திரு திகழ்ந்தாங்க. யாரா இருந்தாலும் இவங்கள்ட்ட தான் வந்து தஃசீர் கேட்பாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டு இருக்கும்போது யார் அப்பாஸ் ரலியல்லாஹு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தக்பீர் கட்டி நிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அப்துல்லா ரலியல்லாஹு புடிச்சு அவங்களுக்கு சரிசமமா வச்சு நிக்க வைக்கிறாங்க. ஏன்னா இமாமுக்கு பின்னாடி ஒருத்தர் தான் தொழுதுட்டு இருந்தா அப்பொழுது வந்து இமாமுக்கு சமமா நிக்கிறான் என்பதை வந்து வலியுறுத்துறதுக்காக வேண்டி அப்படி பண்ணாங்க. ஆனா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லைட்டா பின்னாடி போயிட்டாங்க.
அதுக்கப்புறமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு கேட்ட உடனே அவங்க வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம், நீங்க வந்து ஒரு நபியா இருக்கீங்க, நான் எப்படி உங்களுக்கு சரிசமமா நிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்த உடனே ஹதீஸ் கேட்கறதுக்கு யாரும் இல்லை. என்ன பண்ணுவாங்க, நீங்க வேற சஹாபிட்டு போங்க, இந்த அவங்களுக்கு தெரியாத ஹதீஸ் வந்து வேற சஹாபிட்டு போய் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சஹாபி, ஒரு அறிஞரான சஹாபி அவங்க வீட்டுக்கு வ- வீட்டுக்கு வராங்க. பார்த்தா அவங்க வீடு வந்து உள்பக்கமா லாக் போட்டுருக்காங்க. அதை பார்த்த உடனே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து கதவு தட்டாம அந்த வீட்டு வாசல்லையே படுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு அந்த வீட்டு கதவை திறந்து பாக்குறாங்க அந்த சஹாபி. அந்த சஹாபி திறந்து பார்த்த உடனே பார்த்தா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து மேல ஃபுல்லா மண் புழுதியாக ஃபுல்லா படுத்து கிடக்குறாங்க. இதை பார்த்த உடனே நீங்க எதுக்கு இங்க படுத்திருக்கீங்க, நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சமாச்சே, நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு காரணத்தோடு கேட்ட உடனே அவங்க வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஹதீஸ் வந்து கே ஹதீஸ் நான் உங்கள்ட்ட கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு இவங்க வந்து ரொம்ப பணிவான ஆளு. அதுக்கப்புறமா அவங்களோட இளமை பருவத்துல வந்து அவங்க ரொம்ப உயரமாகவும் ரொம்ப அழகிய உடல் உடல் ஜிஸ்ம உடையவர்களாகவும் இருந்தாங்க. அப்பொழுதுதான் அவங்களுக்கு வந்து பஹருல் இல்ம், இல்முடைய கடல் என்று உங்களுக்கு பெயர் வந்தது. அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு வந்து மக்கள் கூட்டம் கூட்டமா திரள் திரள கு- மக்கள் வந்து குமிய ஆரம்பிச்சாங்க இல்மை கேட்கறதுக்காக. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இதாக நடத்துற மாதிரி, ஒரு நாளைக்கு தஃசீரும், நாளைக்கு ஹதீஸ், இந்த மாதிரி இந்த மாதிரி ஏழு நாளைக்கு ஒவ்வொன்று போட்டு நடத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த அரபி இந்த அரபியில் ஏதாவது அவங்களுக்கு வந்து வேற அவங்களை படிக்கிறவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா அப்போ வந்து உடனே அவங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. யாரு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் இல்லா அவங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. கேட்ட உடனே அப்துல்லா இப்னு அப்பாஸ் இல்லா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அரபியாக்களுக்கு முன்னால் வாழ்ந்தவங்களுடைய கவிதைகளை எடுத்து பார்ப்பாங்க. அதை பார்த்த உடனே அதுல இருந்து என்னென்ன தவறுகள் இந்த அரபியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு இதுக்கு உடனே சொல்லி விளக்கம் சொல்லிடுவாங்க. ஒரு முறை இப்படிதான் இந்த மாதிரி எப்படி வந்து நீங்க இல்மு அடைஞ்சீங்க அப்படின்னு வந்து இவங்க அப்துல்லா இப்னு அப்பாஸ் இல்லா அவங்கள்ட்ட வந்து கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, ஆஹ் விசாரிக்கும் நாவாலும் விசாரிக்கும் நாவாலும் அப்புறம் அறிவி அறிவார்ந்த இதயத்தாலும் தான் நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து தங்களை பற்றி ஒரு வாட்டி சொல்லும் போது, நான் வந்து இல்மை கற்கும் பொழுது என்னை பத்தி யாருமே கவனிக்காம நான் லேசா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப நான் வந்து பஹருல் இல்ம், இல்முடைய கடலான உடனே எல்லாருமே என்கிட்ட வந்து இல்மை கற்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய அடிமை இக்ரிமா இருந்தாங்க. அப்ப வந்து அவங்க காஃபிரா இருந்தாங்க. அப்போ வந்து குரானை மரணம் செய்வதற்கும் ஹதீஸை மரணம் செய்வதற்கும் அவங்களுக்கு வந்து சொல்லி தந்துட்டு இருந்தாங்க. அவங்க காஃபிர்னால அதை கேட்காம ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க காலில் ஒரு விலங்கிட்டு அதெல்லாம் சொல்லி தருவாங்க. இவங்க வந்து எங்க சென்றாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப மரியாதை, எல்லா இடத்துலயும் மரியாதை கிடக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இல்மு இருக்கு.
மேலும் இவங்க வந்து அது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க காலத்துல வந்து உஸ்மான் ரலியல்லாஹு வந்து ஹலீஃபாவா இருக்கும் போது இவங்களை வந்து உஸ்மான் ரலியல்லாஹு வந்து ஹஜ்ஜு மக்களை ஹஜ்ஜுக்கு கூட்டி போற பணியை வந்து இவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து இந்த ஹஜ்ஜு கூட்டி போற பணியில இருக்கும்போது தான் யார் உஸ்மான் ரலியல்லாஹு வந்து வஃபாத்தானாங்க, கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அலி ரலியல்லாஹு அவங்க வந்து பொறுப்பேற்றாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு வந்து பஸ்ராவுக்கு வந்து இவங்க வந்து ஆளுநரா நியமிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வயசாகி அப்துல்லா இப்னு அப்பாஸ் வயசாகி தாயிஃபுக்கு போயிட்டாங்க. தாயிஃப் குடியேறிட்டாங்க. அங்க போய் குடியேறி அங்க கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுடைய கடைசி காலத்துல வந்து கடைசியா வந்து ஹிஜ்ரி அறுபத்தெட்டுல வந்து அவங்களுடைய எழு